வணக்கம் நேயர்களே. இன்று நவம்பர் 30, 2025 ஞாயிற்றுக்கிழமை. Norway Tamil முற்ற செய்திகளுடன் கதிர். இப்போது செய்திகள். பனி பொழிகிறது, பொறுமை பாதுகாப்பு. தென்கிழக்கு நோர்வேயில் பனி பொழிகிறது. சாலை போக்குவரத்து நடுவம் வை டிராபிக் சென்ட்ராலன் பனிச்சக்கரம் கட்டாயம் என அறிவுறுத்துகிறது. பனியை அகற்றும் வண்டிகளுக்கு பின்னால் செல்லும் ஓட்டுநர்கள் பொறுமையுடன் கூடுதல் நேரம் ஒதுக்க வேண்டும். இரண்டாவது செய்தி, மின் உந்தோடிகளுக்கு புதிய கட்டுப்பாடு. அதிகரிக்கும் திடுநெருப்புகளை கட்டுப்படுத்த Norway அரசு மின் உந்தோடி எல்ஸ்பார்க்கர்சிக்கிள் பயன்பாட்டு விதிமுறைகளை கடினப்படுத்த உள்ளது. அகவை வரம்பு 15ஆக உயர்த்தப்படும். நடைபாதையில் ஓட்டுதல் தடை செய்யப்படும். மூன்றாவது செய்தி, ஓநாய் வேட்டைக்கு அரசு ஒப்புதல். Norway அரசு 27 ஓநாய்களை வேட்டையாட ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த வேட்டை ஓநாய் மண்டலத்துக்கு வெளியே நடைபெறும். சூழல் ஆர்வலர்களின் எதிர்ப்புகளை மீறி வந்த முடிவு இது என தெரிவிக்கப்படுகிறது. நன்றி நேயர்களே. மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.